ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்ட சிவன்மலை முருகன் கோவிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுதுங்க. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் அனைத்துமே நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. இதுபோல் கடந்த காலங்களில் பல சம்பவங்களும் நடந்திருக்குங்க. தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை வந்திருப்பதாக சொல்லப்படுதுங்க. இதுபோல பல பொருட்கள் வைத்து இதுவரையுமே வழங்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகுதுங்க. சிவன்மலை முருகன் பக்தரோட கனவுல சென்று குறிப்பிடும் பொருளை அந்த பக்தர் கோவிலில் அர்ச்சகரனும் வந்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு இது உண்மைதானா, இது முருகப்பெருமானோட உத்தரவா என கேட்பாங்க. அப்படி உத்தரவு என வந்துவிட்டால் அந்த பொருட்கள் உத்தரவு பெட்டியில் வைத்து வணங்கப்படுவாங்க. அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள் சம்பந்தமாக நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துனே சொல்லலாங்க. அந்த வகையில் தற்போது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து வழங்கப்பட்டு வருதுன்னே சொல்லலாங்க. இதனால் சில ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதமானது நல்ல ஒரு உயர்வை தரும் மாதமாக இந்த மாதமானது பிறக்க போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலவும். இது நாள் வரைக்குமே இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுதுங்க. வீட்டிலிருந்து அலுவலக பணியை செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக மாறப்போகுதுங்க. பதவி உயர்வு கிடைக்கவும் கூட வாய்ப்பு இருக்குங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல போகுதுங்க. சொந்த தொழிலில் முயற்சியில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மாத தொடக்கத்திலே அதற்கான அடிக்கல்லை நீங்கள் எடுத்து வைக்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்பட போகுது. ஆரோக்கியத்தில் மட்டும் மேஷராசி அன்பர்கள் சற்று அக்கறை காட்டுறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. பிரச்சனை என்று வரும் சூழ்நிலையில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேணாங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. நீங்கள் பரிகாரமாக தினமுமே காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. வீட்டிலிருந்து தினம்தோறுமே அம்மனை நினைத்து மாலை வேளையில் தீபம் ஏற்றுவது மன நிம்மதியை தரும்னு சொல்லப்படுதுங்க.
இந்த செயல்களை நீங்கள் செய்வதனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்குன்னு சொல்லலாங்க. அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் மாதமாக அமைய போகுதுங்க. வீட்டில் உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியும் இனி வரக்கூடிய காலங்களில் அதிகரிக்க போகுதுங்க. வருமானத்திற்கு எந்த ஒரு குறைபாடுமே இருக்காதுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகுதுங்க. திருமணம் போன்ற சுப பேச்சுவார்த்தைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தொடங்கலாங்க. இது நாள் வரைக்குமே உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தவங்க கூட இனி உங்களோட நல்ல ஒரு மனதை புரிந்து கொள்ளும் நேரம் அமைந்து விட்டதுங்க. உங்களது பொருட்களை மட்டும் சற்று கவனமாக வைத்து கொள்வது ரொம்பவும் சிறந்ததுங்க. களவு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. வியாபார முன்னேற்றத்திலும் நீங்கள் நல்ல ஒரு பாதையாக போவீங்கன்னு சொல்லலாங்க. அலுவலக பணியை வீட்டிலிருந்தே நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் பணியை கவனமாக செய்கிறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கல்வியில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குன்னு சொல்லலாங்க. தினந்தோறுமே சிவபெருமானை நினைத்து நீங்கள் 5 நிமிஷம் கண்களை மூடி தியானம் செய்வது மன அமைதியை உங்களுக்கு தருங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறுமே முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீருன்னு சொல்லலாங்க. மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது அப்படின்னா, நன்மை தரக்கூடிய மாதமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையுதுன்னே சொல்லலாங்க. வருமானமும் அதிகரிக்கும். உங்களை சுற்றி உள்ளவங்ககிட்ட உங்களுக்கு மதிப்பும் மரியாதையுமே ரொம்பவே அதிகரிக்குங்க. உறவினர்கள் மூலம் நல்ல ஒரு ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆனாலும் கூட அந்த ஆதாரத்தோடு சேர்த்து சில பிரச்சனைகளும் வரவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. ரெண்டையுமே சேர்த்து தான் சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயங்கள் இருக்குன்னு சொல்லலாங்க. உடல் நல்ல ரொம்பவும் அக்கறை கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைய போகுதுங்க. லாபமும் உயருங்க. வீட்டிலிருந்தபடியே அலுவலக பணியை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளிடம் இருந்து நல்ல பெயர் கிடைக்கவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களோட அலுவலகத்திலிருந்து உங்களால் பெற முடியுங்க. மேல் படிப்பு படிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாணவர்களுக்கு நினைத்தபடியே உங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அமையுங்க. தினந்தோறுமே நீங்கள் வீட்டிலிருந்தே பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யறது உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த பலனை தருங்க. அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமைகளில் விநாயகரை நினைத்து வீட்டிலிருந்தே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதமானது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாகத்தான் அமைய போகுதுங்க. புதிய முயற்சிகளில் நீங்கள் ஏதாவது யோசித்து செய்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. அனைத்தும் வெற்றியில் போய் முடியும்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. சிக்கனமாக நீங்கள் செலவு செய்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. ஏன்னா பணம் இருந்தால் நம்மளால் தான் கையிலேயே பிடிக்க முடியாத.
சொந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. வேலை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல செய்தி வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பங்களும் இருக்குங்க. அலுவலக பணியை பொறுத்த வரைக்குமே வீட்டிலிருந்து செய்கிறவங்க சற்று நீங்கள் கவனமாக செய்கிறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகள்கிட்ட பணிவாக நீங்கள் பேசினா வரவேண்டிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சு கொள்ளலாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக தான் அமையுது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குன்னே சொல்லலாங்க. பரிகாரமாக நீங்கள் வீட்டிலிருந்து தினந்தோறுமே முருகப்பெருமானை மனதார நினைத்து நீங்கள் வழிபடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னே சொல்லலாங்க. அடுத்து சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது அப்படின்னா, சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே வருமானம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீங்க. நீங்கள் மேற்கொள்ளும் புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையுன்னே சொல்லலாம். உங்களோட பிள்ளைகளின் செயல்பாட்டால் மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு அமையுன்னே சொல்லலாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க செயல்வதன் மூலம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறலாங்க. அலுவலக பணியில் சற்று வேலைப்பளு அதிகரித்தாலும் கூட வருமானம் ஓரளவுக்கு இருக்கும். வீட்டிலிருந்த பணியை செய்தாலும் இரவு பகல் பாராமல் நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. பணம் சம்மந்தப்பட்ட பரிமாற்றங்களில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. யாரை நம்பியுமே யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போட வேணாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இனி வரக்கூடிய காலங்களில் அமைய போகுதுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை தோறுமே நீங்கள் வீட்டிலிருந்தபடியே அனுமானை நினைத்து தீபம் ஏற்றி வழிபடலாம். அல்லது அருகில் இருக்கும் கோயிலுக்கு கூட நீங்கள் சென்று வழிபடலாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமையும்னே சொல்லலாங்க. அடுத்து கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாகத்தான் அமைய போகுதுங்க. நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில் தடைகள் ஏற்பட்டாலுமே மன தைரியத்தோடு நீங்கள் செயல்பட்டு வெற்றியாக அமையக்கூடுன்னு சொல்லலாங்க. பொருளாதாரத்திற்கு எந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இருக்காதுங்க. இது நாள் வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுதுங்க. உங்களோட குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த நேரமானது அமைய போகுதுங்க. குழந்தை வரம் வேண்டவங்களுக்கு இந்த காலத்தில் ஒரு நல்ல செய்தி வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகளும் இருக்குங்க. சொந்த தொழிலில் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். வீட்டிலிருந்து அலுவலக பணியை செய்கிறவங்களுக்கு மிகவும் சிறப்பாக அவரவர் பணியை செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே உடன் பணிபுரியும் நட்பு வட்டாரத்துடன் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை தோறுமே அம்மனை நினைத்து வீட்டிலிருந்தபடியே நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவும் சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னே சொல்லலாங்க.
தொடர்ந்து நம்ம சிவன் மலையை பற்றி பார்த்துட்டு இருந்தோங்க. சிவன் மலையில் வைக்கப்பட்ட பொருளால் இந்த 6 ராசிக்கார அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதும் கீழே சொல்லுங்கள். இந்த வீடியோவில் சிவன் மலையில் என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் பிரம்பு கற்பூரமானது வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனால் மாற்றங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்படி நடக்க போகுதுன்னு பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் முதல் முதல்ல இப்போ தான் பார்க்குறீங்க நம்ம சேனல் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓம் முருகா என்ற மந்திரத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.